தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்.
இந்த எங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அரசியல் நடத்துறதுதான் இன்றைய அரசியல். அப்ப ஒரு எதிர்கட்சி தலைவர் சாதாரண எடுங்கோ, தமிழ் சிங்களம் பார்க்காதீங்க. சிங்கள எதிர்கட்சி தலைவர் என்றாலும் எதிர்கட்சி தலைவருடைய பணி என்ன? அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைக்கிறது, அரசாங்கம் செய்கிறதே பிள்ளைகளை வந்து சுட்டி காட்டுறது. அதுவும் இங்க ஒரு இனாலிப்பு நடந்திருக்கிற ஒரு இடத்துல மிக பாரதூரமான விடயத்திலே ஒரு இலங்கையர் என்று சிந்தித்தாலும் தமிழர் என்று தனித்து பார்க்காமல் இருந்தாலும் கூட இலங்கை பிரஜைகள் லட்சக்கணக்கான பிரஜைகள் வந்து கொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த அரசாங்கம் அதை மூடி மறைக்கிறதுக்கு செயற்பட்டு கொண்டிருக்கிற நிலையிலே உண்மையிலே அந்த அரசாங்கத்தை அம்பலப்படுத்த வேண்டியது எதிர்கட்சி தலைவருடைய பொறுப்பு. எங்கட எதிர்கட்சி தலைவர் என்று சொல்ற சம்பந்தன் முட்டு முழுதாக அரசாங்கத்தோட இணைஞ்சி செயல்படுறார். அமிர்தலிங்கம் அந்த பதவியில இருந்து தமிழ் மக்களுடைய ஆணையர் பெற்று அந்த பதவியை எடுத்து அதுக்கு நேரெதிராக, அந்த ஆணைக்கு நேரெதிராக செயல்பட்டவர். அன்றைக்கும் எங்களுக்கு வாய்ப்பு இருந்தது, அன்றைக்கும் பூகோள அரசியல் எங்களுக்கு பலத்த வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் பதவியை எடுத்து அந்த பூகோள அரசியல் வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் உண்மையிலே மக்கள் கொடுத்த ஆணைக்கு நேரெதிராக செயல்பட்டவர். இன்றைக்கு சம்பந்தன் அதேதான் கூட்டமைப்பு என்ற பெயரில் செய்கிறார்.
இதேவேளை பூகோள அரசியல் தொடர்பிலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் விளக்கமளித்தார்.
அப்ப அந்த ஒரு விவாதத்தில் வந்து கூட என்ன காலமாக நடந்த எதிரொலி சக்தி டிவியின் எதிரொலி விவாதத்திலே வந்து நான் சுமந்திரனுக்கு கேட்ட நான் வந்து உங்களுக்கு உங்களோட அறிவுக்கு தெரிஞ்ச பூகோள அரசியலை கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க. அவர் ஒரு பக்கத்துல நான் சொல்ற பூகோள அரசியலை சரி என்று சொல்றாருண்டா, அப்ப அந்த முடிவும் சரியா தான் இருக்கணும். ஆனால் அவருடைய முடிவு வேற எங்கோ போகுது, அவருடைய அரசியல் முடிவுகள் எல்லாம் நேர் எதிராக போகுது. அப்ப நான் சொன்னேன், சரியப்பா உங்களுக்கு உங்களோட அறிவுக்கு தெரிஞ்ச அந்த பூகோள அரசியலை கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க உங்களோட பார்வையாளர்களுக்கு. அது செய்ய இல்லை. அத்தோடு வந்து மாமனிதர் சிவராம் போன்றவர்கள் கூடுதலான ஒரு ஆழமான அரசியல் பூகோள அரசியலை மையப்படுத்தின அவர்களுடைய ஆய்வுகள் படிக்கக்கூடியதாக இருந்து நேரடியாக அவர்களோட பழகி எங்களுக்கு அந்த அறிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.